அனைவருக்கும் வணக்கம். ani theipirai panchami தினத்தன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு எளிமையான பரிகாரம் மட்டும் நீங்கள் செய்து விட்டு தூங்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியும். சண்டை சச்சரவுகள் குறையும். அன்பாக இருப்பாங்க. அதாவது கணவன் உங்கள் கூட சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கணவன் அன்பாக இருப்பாங்க. மனைவி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா மனைவி அன்பாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்கள் இப்போ வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. வளர வளர, அதுவும் டீனேஜ் பசங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா சுத்தமாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களும் நம்ம மீது அன்பாக இருக்க வேண்டும். எந்த உறவாக இருந்தாலும் சரி. இப்போ அம்மா கூட சண்டை போட்டுட்ருக்கிறாங்க, அம்மா நம்ம மேலே பாசமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையானது கல்லுப்பு மட்டும்தான். இந்த கல்லுப்பு மட்டும் இருந்தால் போதும். நாம் யாரை நினைக்கிறோமோ அவங்க நம்ம மீது அன்பாக இருப்பாங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டைகள் அதிகமாக வருது அப்படின்னாலே அந்த குடும்பம் தான் பாதிக்கப்படும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு வீட்டில் வந்து ஒற்றுமையாக அவங்க இல்லை அப்படின்னா பிள்ளைங்க முதல்ல பாதிக்கப்படுவாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அதில் முக்கியமாக பிள்ளைங்களை வந்து பாதிக்கப்பட விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சண்டைகளை பார்த்து பார்த்து வளர்றாங்க அப்படின்னா அவங்களும் பெரிய பிள்ளைகள் ஆன பிறகு அதைத்தான் அவங்களும் செய்வாங்க. இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கும், அதாவது விருப்பம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வளர்ந்துருவாங்க. அதனால வந்து எப்போவுமே ஒரு பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க முன்னாடி அளவுக்கு அதிகமாக சண்டை போடக்கூடாது. அப்படி நீங்கள் சண்டை போடுற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அதே போல் சமாதானம் ஆகுற மாதிரி அவங்க கண்ணு முன்னாடி நம்ம சமாதானம் ஆகிக்கிடணும். அப்படி இருந்தால் கூட கொஞ்சம் ஓரளவு ஓகே தான். நிறைய பேர் வந்து சண்டைகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க பார்க்குற மாதிரி சண்டை போடுவாங்க. சமாதானம் நம்ம எப்போ ஆகுறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஆனால் குழந்தைங்களுடைய மனசில் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை மட்டும்தான் அந்த ஞாபகத்தில் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு முன்னாடி வந்து மோஸ்ட்லி வந்து சண்டை போடுறதை வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதிற்கும் ரொம்ப நல்லது. இப்போ சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்கமே, அந்த கோபத்தை யாரிடம் நம்ம காமிப்போம் அப்படின்னா பிள்ளைங்க மேலே தான் அதிகமாக காமிப்போம். அவங்க வந்து ஏதாவது சொன்னால் கூட அவங்கள அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி சண்டையால் தான். ஸோ அந்த வீட்டில் வந்து கணவன் மனைவி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன சண்டைகள் வந்து வரும். நிறைய பேருக்கு வந்து பொருளாதார பிரச்சனை வரும், ஃபினான்சியல் பிரச்சனை, இல்லைன்னா ஏதாவது அந்த மூன்றாவது மனிதர்கள் மூலமாக கூட பிரச்சனை, இந்த மாமியார் மூலமாக பிரச்சனை, மாமனார் மூலமாக பிரச்சனை, நாத்தனார் மூலமாக பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளும் வரும். ஒரு குடும்பத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமாக பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது மனிதர்கள் மூலமாக தான் அதிகப்படியாக அந்த பிரச்சனை வரும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டாங்க கூட கொஞ்ச நேரத்தில் சமாதானம் ஆகிடுவாங்க. அந்த மூன்றாவது மனிதர்கள் உள்ளே நுழையும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்க. அங்கே வந்து ஈகோ இதாகும். நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் எதுக்கு வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தலையிட விடக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறது தான் உங்களுடைய பலமே, அதுதான் உண்மையும் கூட. அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கணும். சண்டைகள் வந்தாலும் அடுத்த நொடி சமாதானம் ஆயிக்கிடணுமே தவிர பழகி விட்டுறக்கூடாது. நான் சண்டை போட்டுட்டேன், நான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேச மாட்டேன் அப்படின்னா அது 1 மணி நேரம் 2 மணி நேரங்கிறது 5 மணி நேரம் ஆகும், 5 மணி நேரங்கிறது 1 நாள் ஆகும், 1 நாளுங்கிறது 2 நாள் ஆகும், 2 நாளுங்கிறது 5 நாள் 10 நாள், இந்த மாதிரி இழுத்துட்டே போகும். அதனால் எப்போதுமே அது அந்த பழக்கத்துக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. இப்போ சண்டை போடுறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் சமாதானம் ஆயிக்கிடணும். இதை வந்து ஒரு பழக்கமாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உங்களால் பேசாமல் இருக்கவே முடியாது. அது அப்படி பழகிடும். ஸோ அதனால் வந்து எவ்வளோ சண்டை இருந்தாலும் வந்து ரோசம் அந்த மாதிரிலாம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கவே கூடாது. அந்த ஈகோலாம் இருக்கவே கூடாது. இப்போ என்ன, உங்களுடைய கணவர் உங்களுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி தாட் வச்சு நீங்கள் வந்து உடனே உடனே சமாதானம் ஆகிக்கொள்வதான் நல்லது. ஃப்யூச்சருக்கும் நல்லது, பிள்ளைங்களுக்கும் நல்லது. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், நாளாக நாளாக வந்து சண்டை வருதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படின்னே எனக்கு தெரியல. அன்பு இருந்தால் எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருக்க முடியும். அதாவது அன்பு இல்லாதவர்கள் மட்டும்தான் மாறுவாங்க. அன்பாக இருக்கிறவங்களுக்கு வந்து நாளாக நாளாக அன்பு கூடுமே தவிர குறைய போகிறது கிடையாது. அதனால் எப்போதுமே அன்பு மட்டும்தான் நமக்கு வந்து எல்லாத்தையுமே கொடுக்கும். அதனால் அன்பாக இருக்க பழகிக்கோங்க. எப்போதுமே இந்த ரோசம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து இருக்கவே கூடாது. நான் ரோசமாக இருப்பேன், நான் மானம், எனக்கு வந்து தன்மானம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னா அது அடுத்தவங்களை வச்சு தான் நீங்கள் தன்மானம் பார்க்கணும். அடுத்தவங்க என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, நான் ரொம்ப தன்மானமாக வாழ்ந்து காமிப்பேன் அப்படிங்கிறதுலாம் அடுத்தவங்களுக்கு தான் இது பொருந்துமே தவிர கணவன் மனைவிக்குள்ளே இது பொருந்தாது. நீங்கள் அப்படி கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப தன்மானத்துடன் இருக்கேன், ரொம்ப வீராப்பாக இருக்கிறேன் அப்படின்னா இழப்பு தான் மிச்சம். ஏன்னா நீங்கள் வந்து இதே மாதிரி கடைசி வரை இருக்கவும் மாட்டீங்க. இப்போ வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு சண்டை போட்டுட்டீங்க, சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு வருடம் கழிச்சோ இல்லை ஒரு 5-6 வருடம் கழிச்சோ நம்ம நினைப்போம், எதுக்கு இதுக்கு போய் சண்டை போட்டு இப்படி ஆயிட்டுமே அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நினைப்போம், நம்ம வந்து கொஞ்ச நாள் கழித்து இது தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த 5 வருஷம் அந்த 3 வருஷம் சண்டையில் வந்து நம்ம நிறைய சந்தோஷத்தை நம்ம இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். அதனால் வந்து இதில் வந்து நம்ம ரோசமானதுலாம் இதில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ வந்து சண்டைகள் வருது, அதை நீங்கள் எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் வந்து முதல்ல சாரி கேட்டு பழகுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சாரி கேட்குறதான் உங்களை வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிக்க வைக்கும். ஸோ சாரி கேட்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது. இப்போ உங்கள் மேலேயே தப்பு இல்லாட்டா கூட சரி பரவாயில்ல, நம்மளுடைய ஹஸ்பண்ட் தானே, நம்மளோட ஒய்ஃப் தானே அப்படின்ட்டு விட்டு கொடுக்குறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கோபத்தை மனசில் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை வச்சு வச்சு நம்ம வந்து ஒரு சொல் சொல்லவே கூடாது. அது அன்னைக்கோட அன்னையோட மறந்துடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இத்தனை இது நான் பண்ணி இன்னமும் எங்களுக்குள்ள சண்டை தான் வருது அப்படின்னா ஒரு சில பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதில் முக்கியமாக கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு பரிகாரம் எப்போதுமே பாசிட்டிவான ரிசல்ட் தாங்க தரும். அது கண் திருஷ்டிக்காக இருக்கட்டும், பிரச்சனைக்காக இருக்கட்டும், பணத்திற்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திற்காக கல்லுப்பு வைத்து நம்ம செய்கின்ற பரிகாரம் நமக்கு டாப் ரிசல்ட்டு தான் எப்பவுமே கொடுக்கும். ஏன்னா நான் நிறைய பரிகாரம் நானே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் நானே அதிகமாக செய்கின்ற பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு பரிகாரம் தான் நானே அதிகமாக நானும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அதாவது நான் குளிக்கும்போது கல்லுப்பு போட்டு குளிப்பேன். அதாவது எனக்கு ரொம்ப உடம்பு பாரமாக இருக்குது அப்படின்னா கூட கல்லுப்பு போட்டு குளிப்பேன். எங்கேயாவது நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னாலும் கல்லுப்பு போட்டு குளிக்கிறது. ரொம்ப உடம்பு வலி அதிகமாக இருக்கும்போதெல்லாம் நான் அதிகமாக கல்லுப்பு போட்டு தான் குளிப்பேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த கண் திருஷ்டி இதெல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நமக்கு ஒரு சில நேரம் ஆகும் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் அந்த கல்லுப்பு தான் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை நமக்கு கொடுக்கும். அதிகமாக நான் பயன்படுத்துறது அந்த கல்லுப்பு மட்டும்தான். அதனால தான் எனக்கு அந்த கல்லுப்பு மேலே அதிக நம்பிக்கை இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வைத்து நம்ம தூங்கும்போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்ட கனவுகள்லாம் வராமல் இருக்கும். இதையும் நான் 2-3 தடவை ட்ரை பண்ணியிருக்கிறேன். எதற்காக அப்படின்னா ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னொரு வீட்டில் இருக்கும்போது ஒரு கொஞ்சம் கெட்ட கனவாக அதிகமாக வந்துட்டு இருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா நான் கல்லுப்பு வச்சு தான் தூங்கிட்டு இருந்தேன். அப்போது அந்த கனவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது, கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்போதும் நான் கல்லுப்பு வச்சு தான் பயன்படுத்தினேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. கல்லுப்பு தீபம் நம்ம ஏற்றுவோம். நமக்கு வந்து பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக கல்லுப்பு தீபம் ஏற்றுவோம். அதுவும் நல்லா தான் இருந்தது. நம்ம கல்லுப்பில் நிறையா பொருள் சேர்த்து வைப்போம், முடிச்சு போட்டு வைப்போம், நிறைய வாசலில் கட்டி வைப்போம். எல்லாமே பாசிட்டிவான ரிசல்ட் தான் இருக்குது. அதே போல் வந்து இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பேப்பர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் ஷீட் பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ கணவன் மனைவியோ இல்லை மற்றவர்கள் உங்கள் கூட பேசணும் அப்படின்னா கூட உங்களுடைய பேரை நீங்கள் எழுதிக்கிடணும். ப்ளூ பென்னால் எழுதிக்கலாம், அப்படி இல்லைன்னா இது மார்க்கரால் எழுதிக்கலாம், எது வேணாலும் வைத்து எழுதிக்கலாம். ப்ளூ பென்னால் கூட உங்கள் பேர் என்னவோ அதை எழுதிக்கோங்க. இப்போ யாரும் உங்கள் கூட வந்து நல்லா அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், உங்களுடைய கணவரா அல்லது மற்ற உறவுகள், அம்மா, மாமியார், பிள்ளைங்க, இந்த மாதிரி அக்கா, இந்த மாதிரி ஒரு உறவுகள் உங்கள் கூட நல்லா அன்பாக இருக்கணும், என்கிட்ட பேசவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த உறவு பேரும் நீங்கள் எழுதிக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய கணவர் பேர், அல்லது உங்களுடைய பேர் உங்களுடைய பிள்ளைங்களோ அல்லது அக்காவோ அம்மாவோ இந்த மாதிரி பேரை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன, அவங்க வந்து என் மேலே அன்பாக இருக்க வேண்டும், நானும் அவங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன என்ன வேண்டுதல் வேணுமோ அதை அப்படியே நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் அளவு அல்லது ஒரு கைப்பிடி அளவுலாம் வேண்டாம், சும்மா 2 ஸ்பூன் அளவு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா மடித்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூட்டை மாதிரி கட்ட வேண்டாம், 4 பக்கமும் மடித்து கூட இந்த பொட்டணம் மடிப்பாங்க பார்த்தீங்களா, இப்போ விபூதி வச்சு நிறையா வச்சு நம்ம மடிப்போம்ல, பொட்டணம் மடிப்பாங்களா, அந்த மாதிரி மடித்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், நீங்கள் தூங்கும் அறையில் கூட நீங்கள் பெட்டுக்கடியில் கூட வைக்கலாம். கணவன் மனைவிக்கு பண்ணியிருக்கீங்கன்னா பெட்டுக்கடியில் கூட வைக்கலாம். முதல்ல இதை நீங்கள் செய்து ரெடி பண்ணி சுவாமி பாதத்துக்கிட்ட போய் வைத்து நீங்கள் கும்பிட்டு நானும் என்னுடைய கணவனும் அன்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து வச்சுருங்க. இதை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா 21 நாட்கள் கழித்து அந்த பேப்பரை எடுத்துட்டு கால்படாத இடத்துல வந்து அந்த கல்லுப்பை போடணும். இதை செய்திருக்கிறத வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நான் செய்திருக்கிறேன், என்னுடைய கணவர் என் மேலே பாசமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு நீங்கள் செய்து இப்போ வந்து மற்றவர்களுக்காக செய்து பூஜையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சுவாமி படம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பின்னாடி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா யாரு கண்ணும் படாத மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மட்டும் தான் பூஜை அறைக்குள்ளே போவீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை மற்றவர்களும் உள்ளே வருவாங்க அப்படின்னா நீங்கள் சுவாமி படம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடியோ அல்லது மறைவான ஒரு இடத்துலையோ நீங்கள் வச்சுக்கோங்க. சீக்கிரம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி இருக்கின்றது, ரொம்ப விசேஷமானது. நீங்கள் varahi வழிபாடு செய்துட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், திங்கட்கிழமை செய்வதும் சிறப்பு தான். திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதிக்கு உரிய நாள். திங்கட்கிழமை நீங்கள் பண்ணலாம், காலையிலும் பண்ணலாம், மாலையிலும் பண்ணலாம். எப்போ வேண்டுமானாலும் இந்த பரிகாரம் நம்ம செய்யலாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை செய்வதும் சிறப்பு தான், திங்கட்கிழமை செய்வதும் சிறப்பு. இந்த 2 நாளை ஏதேனும் ஒரு நாள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யலாம், புதன்கிழமை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். அந்த கல்லுப்பில் வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கொடுக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா அன்பாக இருந்து பழகுங்க. இப்போ நம்ம வந்து எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு பெற முடியும். நீங்களும் அன்பை கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்க அன்பாக தான் இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து எவ்வளோதான் அன்பாக கொடுத்தாலும் அவங்க வந்து செய்கிறதா செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேருக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கட்டாயமாக இறைவன் வந்து தர வைப்பார். அதனால் அவங்களுடைய அன்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்போதுமே நம்பிக்கையுடன் இருக்கணும். மனசை வந்து தளர விட்டுறக்கூடாது. எப்பயாவது ஒரு தடவை நம்மக்கிட்ட பாசம் இல்லாமல் போயிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிட்டே இருங்க. 21 நாட்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.